Over to you, Mister Mister Sethuraman Kumaran. Yeah.
Thank you sir. Welcome all. எல்லாரையும் இந்த என்னோட ப்ரெசன்டேஷனுக்கு வரவேற்கிறேன். என்னை பற்றி ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். நான் ஆக்சுவலாக பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை தான். சென்னையில் தான் பிறந்தேன், வளர்ந்தேன், எல்லாமே பண்ணேன். பிகாம் எம்சிஏ படித்தேன். நடுவில் கொஞ்சம் சிஏவும் பண்ணேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி. அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகலை. அந்த சிஏ பண்ண த்ரீ இயர்ஸ் வந்து அக்கௌண்டன்ட்டு அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஃபார்மில். இதெல்லாம் முடிச்சுட்டு டூ தௌசண்ட் டூவில் வந்து என் ஃபாதர் ஸ்டார்ட் பண்ண Company அது, சக்தி ஸ்ப்ரிங் ஃபார்ம் ப்ரைவேட் லிமிடெட்னு அவர் ஸ்டார்ட் பண்ண Company. அதில் வந்து ஜாயின் பண்ணி என்னோடய ஃபஸ்ட்டு போஸ்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் தான். அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் வந்து ஒரு ஒரு போஸ்டிங்காக தான் மேலே வந்தேன். எங்கள் ஃபாதர் அப்படி தான் அலோவ் பண்ணார். சார் கேட்குதா? கேட்கலையா? ஹலோ.
கேக்குது sir.
Ah okay okay okay. அந்த மாதிரி ஒரு ஒரு தான் இப்போ இந்த டைரக்டர் போஸ்டிங்க்கு வந்திருக்கேன். இது என்னை பற்றின ஒரு short introduction. Next business profile. Company பேர் வந்து Sakthi spring farm private limited. இது வந்து ஃபாதர் தான் ஃபவுண்டர், அவர் தான் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ நான் என்னோடய position director operations two thousand ஃபைவ்லேருந்து நான் இருக்கேன். ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கேன் நான். கஸ்டமர் பேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட்டி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஃபுல்லாக ஆட்டோமோட்டிவ் தான், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆட்டோமோட்டிவ். நாங்கள் பண்ணுற மெயின் ப்ராடக்ட் என்ன அப்படின்னாக்கா manufacture of spring steel component. Spring steel component எங்கே வரும் அப்படி அப்ளிகேஷன் அப்படின்னா ஃபுல்லாகவே ஓஇ ஆட்டோமோட்டிவ் காரில் தான் மெயின் மேஜராக வரும். காரில் எங்கே வரும்னா பிரேக் அசம்பிளியில், கிளச் அசம்பிளியில், கியர் அசம்பிளியில், வைப்பர் மோட்டாரில், கார் ஸ்டார்டரில், ஆல்டர்னேட்டர் எல்லாமே கார் உள்ளே தான் வரும் ஃபுல்லாகவே. இது எங்கள் Business ப்ரொஃபைல். இது வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து நைன்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணோம் Company. இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. டேர்ன் ஓவர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ க்ரோஸ் பண்ணுறோம் இயர்லி. கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுன்றது எங்களோட எய்மு. விஷன்லாம் செட் பண்ணியிருக்கோம். எங்களோட ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஷீட்டாக வரும். ஷீட்டு எம்எஸ் எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து ஸ்ப்ரிங் ஸ்டீல் ஷீட்டு. எங்களோட டேக் லைன் பார்த்தீங்கன்னா இதுதான், சக்தி பிரிங்ஸ் குவாலிட்டி ஸ்ப்ரிங்ஸ். இதுதான் எங்களோட டேக் லைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன்ஸ் நிறைய இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ரவுண்டாக பிளாங்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபார்மிங் பண்ணுறது, ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஆப்ரேஷன்ஸ் இருக்கும். கஸ்டமர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மேஜராக பார்த்தீங்கன்னா ஓஇக்கு அடுத்த லெவலில் இருக்கவங்க tier one tier one customers தான் போகும். ஓஇ பார்த்தீங்கன்னா மாருதி, டெல்கோ, ஹுண்டாய், கியா, இந்த மாதிரி பெரிய அசோக் லேலண்ட் இந்த மாதிரி கம்பெனிஸ் தான் போகுது. இதை வந்து நாங்கள் வந்து இந்த James சார்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தேன், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிருக்கேன். அது என்னன்றதை இப்போ பாருங்கள். விஷன் வந்து விஷன்றது எதுவுமே நாங்கள் செட் பண்ணதில்லை இது வரைக்கும். அதை இப்போ நாங்கள் அந்த கோர்ஸ் முடித்த பிறகு Business scale up blue print அந்த கோர்ஸை படித்து நான் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதில் ஃபஸ்ட்டு திங் வந்து விஷன். விஷன் வந்து எங்களோட விஷன் இப்படி செட் பண்ணியிருக்கேன். ஒரு நிமிஷம். டூ தௌசண்ட் தேர்ட்டிக்கான எங்களோட விஷன் இது. Sales turnover, automation, customer base increase பண்ணுறது, டென் ஓவர்சீஸ் கஸ்டமர்ஸாவது பண்ணணும். இப்போ ஓவர்சீஸ் கஸ்டமர்ஸ் பண்ணல நாங்கள், டென் ஓவர்சீஸ் கஸ்டமராவது பண்ணணும். ஹியூமன் ரிசோர்ஸ் பேஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், இன்னோவேட்டிவ் ஐடியாஸ், நியூ ஐடியாஸ் கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து எங்களோட விஷனாக வச்சுருக்கேன். இந்த விஷன் வந்து நாங்கள் எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து விஷன் வந்து எங்களுக்கு தெரிஞ்சதை எழுதணும். அதுக்கப்புறம் வந்து எம்ப்ளாயீஸ் கூப்பிட்டோம். ஃபஸ்ட்டு அவங்களோட விஷன் என்ன, விஷன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட பர்சனல் விஷன் என்னன்றதை கேட்டோம். பர்சனல் விஷன் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி, அதே பர்சனல் விஷன் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்குது, ஓகே, அது எப்படி அச்சீவ் பண்ணுவீங்கன்னு கேட்டோம். இந்த மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட் வந்ததுன்னா அச்சீவ் பண்ணுவோம், ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. சரி, அதை அச்சீவ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கீங்க, ஓகே. அதே மாதிரி கம்பெனிலேயும் விஷன் இருக்குது, கம்பெனிலையும் அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா கேபிஐன்னு ஒன்று ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். இதுதான் எங்களோட க்ரோத் ஆக்ஷன் பாயிண்ட். எங்களோட மேஜர் பெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, ஓவரால் பர்ஃபார்மன்ஸ், எம்ப்ளாயி பர்ஃபார்மன்ஸ் எப்படி நாங்கள் மெஷர் பண்ணுறதுன்றது பண்ணாமே இருந்தோம். Company க்ரோத்தையும் மெஷர் பண்ணுறது இல்லை. ஏதோ சேல்ஸ் வரும், பர்ச்சேஸ் போவோம், டேக்ஸ் கட்டுவோம், முடிஞ்சிடும். அதோட இப்போ வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கோம். KPI மாடல் யூஸ் பண்ணியிருக்கோம்.
அந்த எப்படி நாங்கள் இதை KPI கொண்டு வந்தோன்றது தான் இந்த ஸ்பெசிஃபிக் ஆக்ஷன் டேக்கனில் போட்டிருக்கேன். First started with framing our vision, explain the importance of vision to employees, K P I framed based on their inputs. அவங்க இன்புட்டையும் பேஸ் பண்ணி தான் KPI ப்ரிப்பேர் பண்ணணும். இதில் என்ன சேலஞ்சிங் இருந்ததுனாக்கா, ஒவ்வொரு எம்ப்ளாயிஸ் வந்து ஸ்டபனாக இருப்பாங்க. எங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்கள் கேபிஐல ஏன் இதை போடுறீங்க அப்படின்ற மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதே மாதிரி ஆப்சன்டிசம் வந்து என்ன சார் ஒரு நாள் லீவ் கூட லீவ் போடக்கூடாதா, ஒரு நாள் லீவ் போட்டால் கூட பாயிண்ட் குறைச்சிடுறீங்களே, இந்த மாதிரி இஷ்யூஸ் தான் வரும். அதனால் நீங்கள் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதுக்கடுத்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர். பிஃபோர் எப்படி இருந்தது, ஆஃப்டர் எப்படி இருந்தது. பிஃபோர் வந்து செல்ஃப் டிசிப்ளின், சேஃப்டி எல்லாமே நாங்கள் ஒரு ஒரு தடவையும் சொல்லணும், மீட்டிங் போடும்போதெல்லாம் சொல்லணும். இப்போ அப்படி கிடையாது. அவங்க கேபிஐல அஃபெக்ட் ஆகும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க. இப்போ இதனால் என்ன ஓவராலாக இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னாக்கா, எங்களோட கம்பெனியோட கோர் வேல்யூஸு, கல்ச்சர்ஸ், இது ரெண்டுத்தையும் மெஷர் பண்ண முடியுது. ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு கம்பெனிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படின்றத மெஷர் பண்ணி மானிட்டர் பண்ண முடியுது. இது வந்து எம்ப்ளாயீஸுக்கு நடுவில் ஒரு காம்படிஷன், காம்படிட்டிவ் என்விரான்மெண்ட்டை உண்டாக்குது. இது ஒரு க்ரோத் ஆக்ஷன் பாயிண்ட். இன்னொரு ஆக்ஷன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது எனக்கான க்ரோத் ஆக்ஷன் பாயிண்ட். ஒரு கஸ்டமர் வந்து புதுசாக என்கொயரி வராரு, இருக்கிற customer, existing customer new enquiries வருது, புது கஸ்டமர் உள்ளே வராங்க அப்படின்னாக்கா அது எந்த விதத்துலையும் வந்து நான் எங்கேயுமே வந்து அதை வந்து ஒரு டேட்டாவாக வைக்கிறது இல்லை. இப்போ இந்த இது பார்த்ததுக்கப்புறம் ப்ளூஸ் Business ஸ்கூல் பிஎஸ்பி பார்த்ததுக்கப்புறம் இந்த மார்க்கெட்டிங் ரிப்போர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Marketing report all in one அப்படின்ற எக்ஸல் ஷீட். என்ன ஆக்ஷன் எடுத்தேன்? I am the person who is taking care of new product. I am I implemented the marketing report all in one and updating regularly as and when new enquiries received. புது என்கொயரி வரும்போதெல்லாம் நான் அப்டேட் பண்ணுவேன், ரெகுலராக பண்ணுறேன். நேற்று கூட ஒரு என்கொயரி அப்டேட் பண்ணேன். இது என்னன்னா டைம் கன்சியூமிங். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அப்டேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயோ என்ன இவ்வளோ டைம் ஆகுது, ஒன்று ஒன்றும் என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கேன்னு யோசிப்பீங்க. இது வந்து எப்படி யூஸ் ஆகும்னா உங்களுக்கு வந்து ஃபாலோ அப்பு எல்லாத்துக்குமே வந்து யார் யாருக்கு கொட்டேஷன், யார் யாருக்கு நம்ம கொட்டேஷன் கொடுத்துருக்கோம், யார் யாருக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு, யார் யாரை நம்ம எந்தெந்த வீக்கில் ஃபாலோ பண்ணணும், எல்லாமே இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கொட்டேஷன் கொடுப்போம் நியூ என்கொயரிஸ்க்கு, ஃபாலோ அப் இருக்காது. அப்படியே இருந்தாலும் மறந்துடுவோம், எந்த கஸ்டமர் எந்த எப்படி ஃபாலோ பண்ணணும் எல்லாம் மறந்துடுவோம். எத்தனை என்கொயரி வந்தது, அதில் எத்தனை டேர்ன் அவுட் ஆச்சுன்றதே தெரியாது. இப்போ வந்து இப்போ நேற்று வரைக்கும் என்னோடய கவுண்ட் வந்து தேர்ட்டி, ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் மேலேருந்து மே அந்த லாக்டவுன் முடிஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி என்கொயரிஸ் வந்துட்டு அதில் எயிட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ப்ரொடக்ஷனே போயிடுச்சு.
இது இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால எனக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி இருக்குது. எதை நம்ம ஃபாலோ பண்ணணும், அடுத்து யாரை ஃபாலோ பண்ணணும், அந்த ஃபீட்பேக் யார் யாருக்கு கொடுத்துட்டே இருக்கணும், யாரை வந்து மந்த்லி ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி கிளாரிட்டிலாம் நல்லா இருக்குது. இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். Open for discussion. Thank you.